Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ மனம் உடைந்து போகும் அளவு உன்னை சோதனைகள் சூழ்ந்துள்ளது. நீ அவற்றையெல்லாம் துச்சமாக நினைத்து விடே. இந்த சாயின் மேல் நம்பிக்கை இருக்கிறதானே? உனக்கான நல்ல வழியை, உனக்கான புத்தம் புதுமயமான வாழ்க்கையை உருவாக்கி கொண்டுள்ளேன். உன் கண்களுக்கு அது புலப்படும்படி நான் உன்னை அழைத்துச் செல்லப் போகிறேன். உன் போராட்டத்தின் உச்சக்கட்டத்தில் இருக்கிறாய். நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டப் போகிறேன். தங்கமே, என்னைக்குமே சந்தோஷமும் நிம்மதியும் வெளியே தேடிவிடாதே. ஏன்னா அது வெளியிலேயே இல்லை, உனக்குள் தான் உள்ளது. உன்னை மாற்றும் எல்லா மாறுதல்களும் உன்னுள் தான் உள்ளது. உன்னை பக்குவப்படுத்தத்தான் ஒரு சில நிகழ்வுகளை உனக்குள் நிகழ்த்துகிறேன். அந்த நிகழ்வுகள் தான் உனக்கு மாற்றம் என்றால் என்ன, பக்குவம் என்றால் என்ன, அதன் சாயலை உனக்கு புரிய வைக்கும். அந்த பக்குவம் உன் வாழ்க்கைக்கு ஏணியாக பயன்படும். ஏணியாக உள்ள படிகளாய் தான் நீ உருவாகி கொண்டு இருக்கிறாய். சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கப் போகிறது தங்கமே. யாரை தேடியும் எதை தேடியும் நீ போகவே வேண்டாம். இனி உன்னை தேடியே அனைத்தும் வரச் செய்வேன் தங்கமே. என் பிள்ளையே, உன் பாதுகாப்பை உறுதி செய்த நான் என்றும் உன்னையும் உன் குடும்பத்தையும் காத்துக்கொள்வேன். என்னை வழிபடும் உன்னையும் உன் இல்லத்தில் ஒவ்வொருவரையும் நான் காத்துக்கொள்வேன். நீ பாதுகாப்பாக இருப்பாய். இனி உன் மனதில் தேவையற்ற பயம் கொள்ளவே தேவையில்லை. உன் பிரச்சனைகள் தானாகவே தீர ஆரம்பித்து விட்டன. இப்போது நீயாக எதையும் செய்ய முயற்சித்து கவலை அடைய வேண்டும். பிரச்சனைகள் ஒவ்வொன்றும் தானாகவே தீர்ந்துவிடும். அப்போது முன்னோர்கள் ஆசி உனக்கு உண்டு தங்கமே. இனிவரும் காலங்களை பயமின்றி மகிழ்ச்சியாக வாழ பழகு. உன் மனதில் பயத்தால் வரும் எதிர்மறை எண்ணங்கள் வராமல் பார்த்துக்கொள். எதையும் கடந்து செல்ல உன்னால் முடியும் தங்கமே. நிச்சயம் உனக்கானது நல்லது நடக்கப் போகிறது. கவலைப்படாமல் இரு. நான் பார்த்துக்கொள்கிறேன் அனைத்தையும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எல்லோருடைய வாழ்க்கையும் நம்பிக்கை என்னும் சக்கரத்தை வைத்துதான் சுழன்று கொண்டிருக்கிறது. நம்பிக்கை சிறிதேனும் இல்லாத நிலை யாருக்காவது வந்துவிட்டால் அவர் சாக துணிந்து விடுவார் என்பதுதான் நிச்சயம். எல்லோரும் ஏதோ ஒரு நம்பிக்கையில்தான் இந்த வாழ்க்கையை நகர்த்தி கொண்டே இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை தங்கமே. நாளை உன் கவலைகள் யாவும் தீர்ந்துவிடும் என்ற நம்பிக்கையில்தான் இப்போதும் உன்னை போல் நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உன் அப்பா சொல்வது சரிதானே? நாளை நிச்சயம் நல்லது நடக்கும் என்று மனதார நினைத்துவிட. எவ்வளவு துயரமான சூழ்நிலையில் இருந்தாலும் இரவுக்கு பின் விடிந்துதானே ஆக வேண்டும். புயலுக்கு பின் அமைதிதானே நிலவும். சற்று யோசித்து பாரேன்.
இன்று பணப்பற்றாக்குறை, அவமானம், உறவுகளில் விரிசல், அமைதி இல்லாத மனம் என்று பலவிதமான துயரங்களில் நீ அவதிப்பட்டு கொண்டு இருக்கலாம். அதைத்தான் நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை என்று சொல்கிறேன். தைரியமாக இரு, நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை தானே வாழ்க்கை. தினமும் நம்பிக்கையோடு தானே வாழ்க்கையை தொடங்குகிறாய். வாழ்க்கை கூடிய சீக்கிரம் உனக்கு உன்வசப்பட்டுவிடும். வசந்தம் உன் வாழ்க்கையில் வந்தே தீரும் தங்கமே. உன் போராட்டத்திற்கான முடிவு நிச்சயமாக நல்ல விதத்தில் முடியப் போகிறது. ஆனால் ஒன்று தங்கமே, எதிர்பார்த்து கொண்டிருந்தால் எதுவும் கிடைத்து விடாது. எதிர்கொண்டால் மட்டுமே எதுவும் எளிதில் கிடைக்கும். தங்கமே, நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை நிச்சயமாக ஒரு அதிசயத்தில் முடியப் போகுது என்றுதானே சொன்னேன். உனக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றி விட்டேன். உனக்கு சோதனையாக தெரிகிற இந்த காலத்தை மனதில் வைத்துக்கொண்டு வாழ்க்கையின் மீது சலிப்பு கொள்ளாதே, வெறுப்படையும் செய்தாயதை. கஷ்டமான நிலை வரும்போது தாங்க முடியாவிட்டால் நீ என்ன நினைக்க வேண்டும்? எது உனக்கு பிடித்தமானதோ அதை சற்று அதிகமாக நினைச்சிக்கோ. நிச்சயமாக உன் ஏக்கங்கள் குறைந்து விடும் தங்கமே. ஒரு நாள் போவது ஒரு யுகமாக தெரிகிறது என்று நீ அடிக்கடி சொல்லுகிறாய். என்னை நோக்கி பிரார்த்தனை செய்கிறாய் தானே? உனக்கு இழைக்கப்பட்ட அவமானங்களை பார்த்து கொண்டு நான் சும்மா இருப்பேனா? உனக்கு இப்போது மனக்குழப்பமானது வீணானது என்றுதான் சொல்வேன். பதட்டம் வேண்டாம், வீணான கவலை வேண்டாம். நான் உனக்கான வேலையை அனைத்துமாக செய்து கொண்டுதான் வருகிறேன். உன்னை அனைத்திலுமிருந்து விடுவிக்கப் போகிறேன் தங்கமே. உனது உன்னதமான நிலையை தாழ்த்தி தோஷத்தை ஏற்படுத்திய கிரக நிலைகளாகட்டும், உன் வளர்ச்சியை கண்டு பொறுக்க முடியாதவர்களாக உனக்கு ஏற்பட்ட தாங்க முடியாத பாதிப்பாகட்டும், எதையும் நான் சுலபமாக நிவர்த்தி செய்து விடுவேன் தங்கமே. வெள்ளம் தலைக்கு மேல் போவது போன்ற சூழ்நிலைகள் தோன்றத்தான் கூடும் எப்போது. எதை கண்டும் பயப்படாதே. உன்னை காக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நினைவில் வச்சுக்கோ தங்கமே. உன் வாழ்க்கையை நல்ல விதத்தில் மாற்றியமைக்க இந்த சாயி எந்த உருவத்திலும் நேரில் வருவேன். நிச்சயமாக நேரில் வருவேன். கவலையே படாதே, பொறுத்திருந்து பார். வலி, வேதனை, ஏமாற்றம் எல்லாம் வாழ்க்கையின் இறுதி கட்டமல்ல, நிச்சயமாக கடைசி கட்டமல்ல. வாழ்க்கையை புரிந்து கொண்டு பயணிப்பதற்கான நீ முயற்சி கட்டம் தங்கமே. உன்னுடைய முயற்சி தான் இப்போது உன்னை காத்து கொண்டிருக்கிறது. எதிர்பார்த்து காத்திருந்த ஒன்று எதிர்பாராமல் கிடைக்காது போகும்போது நீ ஒருவித ரீதியாக தாக்கம் ஏற்படுகிறது உன்னிடத்தில் தங்கமே. அதை விடுத்து எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்றவுடன் துவண்டு போய் மனவிரக்தியில் உனது முயற்சிகளை கைவிட்டு விடுகிறாய். வேண்டாம் தங்கமே, கைவிடாதே. விடாமுயற்சி என்பது உன்னுடைய கனவை நனவாக்கிவிடும். நிச்சயமாக கனவாக்கிவிடும். கனவை மட்டும் கனவு கொண்டிருப்பது வெறும் கனவாகத்தான் இருக்கும். கனவோடு இணைந்து நீ சென்று கொண்டிருந்தால் அதுதான் உறுதியாக வெற்றியாக இருக்கும் தங்கமே. நிறைய விஷயத்தை நீ புரிஞ்சுக்கோ தங்கமே.
போராடி கொண்டிருக்கும் பிரச்சனை எதனால் வந்தது, எப்படி வந்தது, ஏன் முதலிலேயே அதை தீர்க்கப்படவில்லை என்று யோசி. தாகம் தீரும் வரைதான் நீருக்கு மதிப்பிருக்கும். அதுபோல்தான் சில உறவுகளுக்கு தேவை இருக்கும் வரைதான் பாசம் இருக்கும். இதையெல்லாம் நீ தெளிவாக தெரிஞ்சுக்கோ. மனதளவில் உடைந்து போக மாட்டாய். இரக்கப்படுபவன் ஏமாந்து போகலாம், ஆனால் தாழ்ந்து போக மாட்டான். ஏமாற்றுபவர்கள் வெற்றி பெறலாம், ஆனால் கடைசி வரை அவர்கள் சாதிக்க முடியவே முடியாது தங்கமே. ஆம் தங்கமே, நேற்றை விட இன்று பரவாயில்லை, நாளையும் இதே சொல்லும் அளவு நீ உன்னுடைய வாழ்க்கை இருந்தால் போதும். என் நிலையிலும் தன்னிலை மாறாமல் நடுநிலையாக இருக்க பழகு. அப்பத்தான் நீ என் பிள்ளை தங்கமே. நான் சொல்வதெல்லாம் ஒன்று, உன்னால் முடியும் என்று உன்னை ஊக்கப்படுத்தும் மனித உறவுகளோடு பழகு. அவர்கள்தான் நீ விழும்போதெல்லாம் உன்னை தாங்கி முன்னேற்றிச் செல்வார்கள். இது தெரியாமல் அனைவரிடமும் பழகி விடுகிறாய், அனைவரிடமும் மனதில் உள்ளதையெல்லாம் கொட்டி விடுகிறாய். நிச்சயமாக எந்த அளவுக்கு நீ என் மீது நம்பிக்கை வைக்கிறாயோ அந்த அளவுக்கு நான் உன்னை காத்துக்கொள்வேன். என்னை முழுவதுமாக நம்பி சரணடைந்தவன் ஒருவனுக்காக அவன் குடும்பம் முழுவதையும் காக்கும் பொறுப்பு என்னுடையதாகி விடுகிறது. வெற்றியோ தோல்வியோ கவலைப்படாதே, உயர்வோ தாழ்வோ எது பற்றியும் எண்ணாதே. என்னை முழுவதுமாக நம்பி சரணடைந்து விடு, மற்றவற்றை நான் பார்த்து கொள்கிறேன் தங்கமே. நிச்சயமாக நீ போராடி கொண்டிருக்கும் பிரச்சனைக்கு நான் ஒரு அதிசயத்தில் முடிவு தரப்போகிறேன். அது உன் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் தங்கமே. எனவே பயப்படாமல் எழுந்திரு. விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாக இருந்தால் தோற்கடிக்க அல்ல, உன்னை பார்க்கவே உன் எதிரி பயப்படுவான். இந்த நேரத்தில்தான் என்ன செய்ய வேண்டும் என்று முடிவெடுப்பது போன்றே என்ன செய்யக்கூடாது என முடிவெடுப்பதும் மிக மிக முக்கியமான ஒன்று. ஆம் தங்கமே, காரணமில்லாமல் நான் வழிகளை தரமாட்டேன். வழிகளை தந்தாலும் வழிகாட்டாமல் விடமாட்டேன். உளிபட்ட கல் சிலையாவது போல வழிகொண்ட மனம் வலிமை பெறும் நம்பிக்கையோடு செயல்பெறும். நல்லதே நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.